Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எல்லோரும் படகு படகு ரைடுக்கு போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஹாய் போடுவேன். இது ரெண்டும் என் தங்கச்சி. இப்படி தான் போகணும். நல்லா இருக்கா?
நானும் ஒழுங்கா தான்ப்பா நடக்கேன், இந்த ரோடு தான் சரியில்லை.
இது என்ன செடினா?
எது
இது ஐ சரி, எங்கே பார்த்து போங்கப்ப. பயங்கர வெயில்.
தொட்டாஞ்சனி கிடையாது.
சாயங்காலம் அஞ்சு மணி.
அதுதான் கிடையாதுங்க.
ஹாய் ஹாய் போ. ம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோமா, நடக்க முடியல, ரொம்ப தூரம். அதனால பைக்கில் போகிறோம்.
அங்கே போட்டிங் போலாமா?
அந் அங்கே தெரியுதுல, அதான் போட்டிங் போகிறது.
போடு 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 முட்டை பையலாம்.
ராமையா எடே மாமா, என்னது என்னம்மா?
தாய் நீ துட்டோட தண்ணிக்குள்ள விழுந்துடாதேன்னா வனிதா, துட்டோட தண்ணிக்குள்ள விழுந்துடாதேன்னா உன்ட்ட தானே இருக்கு, இவட்ட இருக்கான்.
ம் என்னன்னு பார்த்தா பறவை பறக்குங்க.
எங்கே வச்சிருக்கடி?
யாரா கொண்டு இறங்கிடுவே தம்பியை கொண்டு.
முப்பது
ரெண்டு ஆறு ஏழு.
நான் சொன்னாம்ல உங்கள்கிட்ட.
வச்சுட்டு பண்ணுமா? ஏன் வேண்டாம். ஏய், இது டவுசருக்குள்ள போட்டு பார்த்தா செல்ல நல்ல வேலை ஓட்ட.
ஆ சரி, இன்னும் போக போக சூப்பராக இருப்பான்.
இங்கே பாருங்க, கொஞ்சம் இருட்ட இருட்ட எங்கள் அக்கா அம்மா ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்கள்.
என்னண்ணே? ஆமாம்
ஆல்ரெடி அப்படி தான் இருப்பான். இதுக்கு மேலே இதுக்கு மேலே ரியாக்ஷன் வேறு லெவல் காமிக்கான்.
சரி, இங்கே பாருங்கண்ணா, யார் மாப்பிள்ள பார்க்க, நம்ம தான் பார்க்கணும்.
அவன் எங்கள் அக்கா என்ன வீடியோ எடுக்கான்னு அவளும் வீடியோ எடுக்கேன். இங்கே பாருங்கள்,
ஏ குட்டா, அவன் லைவ் வீடியோ கட் பண்ணி போட்டு போட்டேன்.
My sister
லைவை கட் பண்ணிட்டேன், அப்ளை கட் பண்ணிட்டேன்.
இல்லை, அந்த வீடியோ முதல் டெலிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆள் டெலிட் பண்ண முடியாது.
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
சதீஷ்.
இப்போ சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
யாருக்கு லைவ் போடுறது இல்லைப்பா, ஒன்று ஒரு வார்த்தை கூட பேச முடியும்.
இங்கே பாருங்க,
கேட்டி பிடிச்சிக்காரு மச்சானே, விழுந்துடாதீரு.
ஏழு
சொல்லுல அடிச்சு போடுவான் போல இருக்கு
மரியாதை வரு. ஏழு என்ன ஊடலை.
மாப்பிள்ள, ரொம்ப கூச்சப்படுதாப்புல. போக மாட்டேன். நேகன பாருங்க.
இங்க பாரு.
ആയിട്ട് വരണം, അതാ രസമുണ്ട്.
எங்க மாமா அங்க பாத்தீங்கன்னா தலையில தான் நீந்துவாருன்னு இருக்காரு.
பாதி வீடியோ தான் எடுக்க முடிஞ்சுச்சு, என் பையன் அழுதுகிட்டே இருக்கனால. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.